இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வாரம் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நடந்த முக்கியமான நிகழ்வுகள், அதை கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின், ஐபிஎல் சாதனையை முறியடித்த வரலாறு என்று லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி எந்த ஒரு பிளேயரை இருபத்தி ஏழு கோடிக்கு வாங்கிய இருபத்தி ஏழு கோடிக்கு கோடிக்கு வாங்கியது? Mitchell Starc, Rishabh Pant, Venkatesh Iyer, Shreyas Iyer. இது எந்த எந்த ஆப்ஷன்ஸ் கரெக்டான கரெக்ட் ஆப்ஷன்ஸாக இருக்கும்? இதனுடைய கரெக்ட் ஆப்ஷன் வந்து ரிஷப் பந்த். ரிஷப் பந்த் வந்து இருபத்தி ஏழு கோடிக்கு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி வாங்கியது. அடுத்த கொஸ்டின் பார்க்க போகிறோம். பாம்பு கடியை அறிவிக்கக்கூடிய நோயாக எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? நான் இதில் இந்த வீடியோவில் டைம் கொடுக்க மாட்டேன், கண்டினியூஸாக ஃபாஸ்ட்டாக போகணும். ஏன்னா maximum seventy to eighty current affairs பார்க்க போகிறோம். ஸோ இதற்கான சரியான விடை வந்து தமிழ்நாடு. அடுத்த கொஸ்டின், உலகின் முதல் உயரமான பாரா விளையாட்டு மையம் எந்த இடத்தில் நிறுவப்பட்டுள்ளது? லடாக், நந்தாதேவி, காமெண்ட், கஞ்சன்ஜுங்கா. இதற்கான சரியான விடை லடாக். அடுத்த கேள்வி, எந்த நகரத்தில் முதல் டபுள் டக்கர் எலக்ட்ரிக் பஸ் தொடங்கப்பட்டது? அகமதாபாத், நாக்பூர், லக்னோ, விசாகப்பட்டினம். இதற்கான சரியான விடை லக்னோ. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிலவரப்படி எந்த புலிகள் காப்பகம் இந்தியாவின் ஐம்பத்தி ஆறாவது புலிகள் காப்பகமாக மாறியுள்ளது? இதற்கான சரியான விடை குரு காசிதாஸ் தாமோதர் வைல்ட் லைஃப் சரணாலயம், வனவிலங்கு சரணாலயம். அடுத்தது, உத்தரப்பிரதேசத்தின் முதல் புகையிலை இல்லாத கிராம பஞ்சாயத்து எது? உத்தரப்பிரதேசத்தின் முதல் புகையிலை இல்லாத கிராம பஞ்சாயத்து எது? இதற்கான சரியான விடை நக்லி கிதர். அடுத்த கொஸ்டின், துபாய் ஸ்போர்ட்ஸ் கவுன்சிலால் விளையாட்டுக்கான பிராண்ட் அம்பாசிடராக நியமிக்கப்பட்டுள்ள இந்தியா டென்னிஸ் வீரர் யார்? இதற்கான சரியான விடை சானியா மிர்சா. பிரபஞ்ச அழகி பட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வென்றவர் யார்? பிரபல பிரபஞ்ச அழகி பட்டத்தை பட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வென்றவர் யார்? சரியான விடை விக்டோரியா கேர் துல்விக். அடுத்த கொஸ்டின், அஹுனா என்பது ஒரு மாநிலத்தில் பெரும்பாலும் கொண்டாடப்படும் பாரம்பரிய அறுவடை திருவிழா. எந்த ஒரு இந்தியா இந்தியாவுடைய மாநிலம்? மணிப்பூர், நாகாலாந்து, சிக்கிம், ஆசாம். சரியான விடை நாகாலாந்து. நெக்ஸ்ட், முப்பத்தி எட்டாவது லீட்ஸ் சர்வதேச திரைப்பட விழா விழாவில் கான்ஸ்டலேஷன் திரைப்பட போட்டியில் சிறந்த திரைப்பட விருதை வென்ற நடிகர் யார்? சரியான விடை மனோஜ் பாஜ்பாய். நெக்ஸ்ட், உலகளாவிய குழந்தைகள் தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை நவம்பர் இருபது. நெக்ஸ்ட், தேசிய தத்துவம் தேசிய தத்துவ தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? World Philosophy Day is observed on which date? Correct answer is November இருபத்தி ஒன்று. துபாய் ஸ்போர்ட்ஸ் கவுன்சிலால் விளையாட்டுக்கான பிராண்ட் அம்பாசிடராக நியமிக்கப்பட்ட இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் யார்? ரோஹித் சர்மா, விராட் கோலி, சச்சின் டெண்டுல்கர், ஹர்பஜன் சிங். சரியான விடை ஹர்பஜன் சிங். அடுத்த கொஸ்டின், ஹாக்கி இந்தியா சீனியர் ஆண்கள் தேசிய சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்டத்தின் முதல் பதினாலாவது பதிப்பை வென்றவர் யார்? பதினாலாவது பதிப்பு means edition of Hockey India Senior Men's National Championship twenty twenty five title won by which state? அந்த மாநிலம் வந்து ஒடிசா. அடுத்த கொஸ்டின், துபாய் ஸ்போர்ட்ஸ் கவுன்சிலால் விளையாட்டுக்கான பிராண்ட் அம்பாசிடராக நியமிக்கப்பட்டுள்ள கால்பந்து வீரர் யார்? டென்னிஸ் வீரர் யார் என்பது டென்னிஸ் வீரர் யார் என்றால் சானியா மிர்சா. கிரிக்கெட் வீரர் யார் என்றால் ஹர்பஜன் சிங். இது கால்பந்து வீரர் என்றால் பேட்ரிஸ் எவ்ரா. அடுத்த கொஸ்டின், உலக தொலைக்காட்சி தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை நவம்பர் இருபத்தி ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆந்திர பிரதேசத்தின் கிழக்கு தொடர்ச்சி மலையில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய வகை பூக்கும் தாவரம் எது? இது ஒரு முக்கியமான கேள்வி. இது இதற்கான சரியான விடை கிரினம் ஆண்ட்ரிகம். கிரினம் ஆண்ட்ரிகம். அடுத்த கேள்வி, C S I R health care theme conclave எந்த இடத்தில் உள்ளது? சரியான விடை ஸ்ரீநகர். இந்தியாவின் மத்திய வெளியுறவு அமைச்சர் எழுதிய புத்தகத்தின் பெயர் என்ன? புத்தகத்தின் பெயர் ஏன் இந்தியா முக்கியம், வை இந்தியா மேட்டர்ஸ். நெக்ஸ்ட், முப்பத்தி எட்டாவது லீட்ஸ் சர்வதேச திரைப்பட விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிறந்த திரைப்படத்திற்கான விருதை வென்ற திரைப்படம் எது? சரியான விடை த ஃபேபிள். அடுத்த கொஸ்டின், which is ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிலையான வளர்ச்சிக்கான ஐநா ஷாங்காய் குளோபல் விருதை வென்ற முதல் இந்திய நகரம் எது?
சரியான விடை திருவனந்தபுரம், கேரளா. அடுத்த கொஸ்டின், மிஸ் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்டத்தை வென்றவர் யார்? பட்டத்தை வென்றவர் யார்? இதற்கான சரியான விடை நிகிதா போர்வால். அடுத்த கொஸ்டின், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டவர் யார்? இது கரெக்ட் அது இதற்கான சரியான விடை பீட் ஹெக்ஸெத். இந்தியாவின் அடுத்த கன் கம்ட்ரோலர் மற்றும் ஆடிட்டர் ஜெனரலாக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? இதற்கு சரியான விடை கே சஞ்சய் மூர்த்தி. அடுத்த கொஸ்டின், உலக ஹலோ தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை நவம்பர் இருபத்தி ஒன்று. இடைக்காலத்தின் மிகவும் செல்வாக்கு மிக்க கணிதய கணிதவியலாளர்களில் ஒருவரான லியோனார்டோ ஃபெனான்சியை ஃபெபனோக்கியை கௌரவிக்கும் வகையில் ஃபெபோனச்சி தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? Fibonacci Day is observed on which date? Correct answer is November இருபத்தி மூன்று. அடுத்த கொஸ்டின், தேசிய முந்திரி தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை நவம்பர் இருபத்தி மூணு. குழந்தைகள் பாலியல் துஷ்பிரயோகம் துஷ்பிரயோகம் ஆகியவற்றை தடுக்கும் மற்றும் குணப்படுத்துவதற்கான உலக தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை நவம்பர் பதினெட்டு. இத்தாலியில் ட்ரூனில் நடந்த ஏடிபி ஏடிபி ஃபைனல்ஸ் ஒற்றையர் பட்டத்தை வென்றவர் யார்? சரியான விடை ஜக்னிக் பாவி ஜானிக் சின்னர் ஜானிக் சின்னர். அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் உலகளாவிய சரக்கு உச்ச மாநாட்டின் மூணாவது பதிப்பு எந்த இடத்தில் தொடங்குகிறது? இதற்கான சரியான விடை துபாய்.
அடுத்த கேள்வி, எந்த நாட்டு வாக்காளர்கள் நாட்டின் இராணுவ ஆட்சியாளர்களால் முன்மொழியப்பட்ட தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி எட்டு வாக்குகளால் புதிய அரச அரசியலமைப்பை அங்கீகரித்துள்ளனர்? சரியான விடை காபோன் கண்ட்ரி, காபோன் நாடு. கேள்வி, சர்வதேச மாணவர் தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? இதற்கான சரியான விடை நவம்பர் பதினேழு. அடுத்த கேள்வி, ஜார்க்கண்ட் நிறுவ நிறுவன தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? ஜார்க்கண்ட் மாநிலம் எந்த தேதியில் ஒரு தனி மாநிலமாக அறிவிக்கப்பட்டது? அது நவம்பர் பதினைந்து. அடுத்த கேள்வி, இந்தியா ஜப்பான் கூட்டு சேவை பணியாளர்கள் பேச்சுவார்த்தை எந்த இடத்தில் நடைபெற்றது? சரியான விடை புது டெல்லி. அடுத்த கேள்வி, இந்தியாவின் அரசியலமைப்பு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இது சட்ட தினம் அல்லது சம் சம்விதான் தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சரியான விடை நவம்பர் இருபத்தி ஆறு. இந்திய இராணுவம் எங்கு நடைபெற்ற சன்யுக்த் விமோசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பன்முக ஆண்டு கூட்டாண்மை ஹெச்ஏடிஆர் பயிற்சியை வெற்றிகரமாக நிறைவு செய்தது? இது சரியான விடை கமெண்டில் சொல்லவும். அடுத்த கேள்வி, தேசிய தத்துவ தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? World philosophy philosophy day is observed on which date? சரியான விடை நவம்பர் இருபத்தி ஒன்று. இந்தியா எந்த இடத்தில் பங்கேற் பங்கேற்கிறது? மாநாடு என்ப கண்காட்சி ஐபிடிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்காட்சி எங்கே நடைபெற்றது? அதில் இந்தியா பங்கேற்கிறது. இதற்கான சரியான விடை பார்சிலோனா. உலக கழிப்பறை தினத்தை முன்னிட்டு ஹமாரா சோஷாலே ஹமாரா சம்மான் என்ற பெயரில் மூன்று வார கால பிரச்சாரத்தை எந்த அமைச்சகம் தொடங்குகிறது? சரியான விடை ஜல்சக்தி அமைச்சகம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஒன்று வாட்ஸ்அப் தனியுரிமை கொள்கை புதுப்பி புதுப்பிப்பை காட்டிலும் எந்த சமூக ஊடக தளத்திற்கு இரநூத்தி பதிமூணு புள்ளி ஒன்று நாலு கோடி ரூபாய்க்கு இந்தியா போட்டி ஆணையம் அபராதம் விதித்துள்ளது? சரியான விடை மெட்டா. அடுத்த கேள்வி, இந்திய விமானப்படையின் மூன்று நாள் இரண்டு வருட கமாண்டர்கள் மாநாடு எந்த இடத்தில் நடைபெறுகிறது? சரியான விடை புதுடெல்லி. காந்தி நகரில் உள்ள ராஷ்டிரிய ரஷா பல்கலைக்கழகத்தில் அகில இந்திய போலீஸ் அறிவியல் காங்கிரசின் பொன்விழா பதிப்பை யார் துவக்கி வைத்தார்? சரியான விடை உள்நாட்டு அமைச்சர் அமித்ஷா. கேப் ஜென்ர கேப் சாரி கேப் கேனவெரலில் இருந்து ஸ்பேஸ் எக்ஸின் ஃபால்கன் ஒன்பது ராக்கெட்டில் அதன் செயற்கைக்கோள் ஜிசாட் இருபதையை வெற்றி வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியவர் யார்? சரியான விடை இஸ்ரோ. இந்தியாவின் பீகாரில் நடைபெற்ற பெண்கள் ஆசிய சாம்பியன்ஸ் டிராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த நாடு கைப்பற்றியது? சரியான விடை இந்தியா. அடுத்த கேள்வி, ஆந்திர கிரிக்கெட் சங்கத்தால் மகளிர் கிரிக்கெட் நடை நடவடிக்கைகளின் வழிகாட்டியாக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? சரியான விடை மிதாலி ராஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜிடிபி வளர்ச்சியில் எந்த நாடு ஜி டுவெண்ட்டியில் எத்தனை பர்சன்ட் வளர்ச்சியுடன் முன்னிலை வகிக்கிறது? இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்தியா ஏழு பர்சன்ட் ஏழு சதவீத ஜிடிபி. கொல்கத்தாவில் டாடா ஸ்டீல் செஸ் இந்தியா போட்டியில் வென்றவர் யார்? டாட் கொல்கத்தாவில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் செஸ் இந்தியா போட்டியில் வெற்றி பெற்றவர் யார்? மேக்னஸ் கார்ல்சன். அடுத்த கேள்வி, காலநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் சி சிபிஐ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்தியாவின் தரவரிசை என்ன? சரியான விடை இந்தியாவின் ரேங்க் பத்தாவது ரேங்க் பத்தாவது ரேங்க். அடுத்த கேள்வி, மணிப்பூர் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை மனோஜ் பாஜ்பா. சரி.
இது ச தவறான ஆப்ஷன் இருக்குது. இதற்கான சரியான விடை கமெண்டில் சொல்லவும். ஐக்கிய நாடுகளின் உலக சுற்றுலா அமைப்பினால் சிறந்த சுற்றுலா கிராமமாக எந்த இந்திய கிராமம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது? சரியான விடை கமெண்டில் சொல்லவும். இதுவரை மூணு கேள்விகள் மூணு கேள்வியுடைய ஆன்சர் தயவுசெய்து கமெண்டில் சொல்லவும். அடுத்த கேள்வி, மின்சார்ம் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரீடம் வென்றவர் யார்? மிஸ் ஜாம். இதற்கான சரியான விடை ஷிவாங்கி தேசாய். அடுத்த கேள்வி, இந்திய காரிகாம் உச்சி மாநாட்டின் இரண்டாவது பதிப்பு எந்த இடத்தில் நடைபெற்றது? சரியான விடை கயானா. மிஸ் கிராண்ட் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரீடம் வென்றவர் யார்? சரியான விடை ரேச்சல் குப்தா. அடுத்த கேள்வி, மதிப்புமிக்க Honorary Order of Freedom of Barbados யாருக்கு வழங்கப்பட்டது? சரியான விடை இந்தியா பிரதமர் நரேந்திர மோடி. அடுத்த கேள்வி, நாலாவது தேசிய ஃபின்ஸ் நீச்சல் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த இடத்தில் முடிந்தது? டெல்லி, ஹைதராபாத், சென்னை, மும்பை. சரியான விடை டெல்லி. அடுத்த கேள்வி, காலநிலை சுவடு அறிக்கையின்படி அதிக பசுமை குடில் வாழ் வாயுக்களை வெளியிடும் நகரம் எது? இதற்கான சரியான விடை ஷாங்காய். அடுத்த கேள்வி, கயானா நாட்டு அரசாங்கம் அதிக அதன் மிக உயர்ந்த தேசிய விருதான the order of excellence யாருக்கு வழங்க உள்ளது? வழங்கப்பட்டது இந்தியா பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது. அடுத்த கேள்வி, எந்த இந்திய மாநிலம் யுனெஸ்கோ இருபத்தி நாலு கடலோர கிராமங்களை சுனாமிக்கு தயார் என்று அங்கீகரித்துள்ளது? ஒடிசா மாநிலம். ஒடிசா மாநிலத்துடைய இருபத்தி நாலு கடலோர கிராமங்களை சுனாமிக்கு தயார் என்று அங்கீகரித்துள்ளது. அடுத்த கேள்வி, இந்தியாவின் இரும்பு மனிதர் யார்? இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்த கேள்வி, தேசிய ஒருமைப்பாடு தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? இந்திரா காந்தியின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில். இது சரியான விடை நவம்பர் பத்தொம்போது. அடுத்த கேள்வி, ஜவுல் ஜிபி மேளா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த இடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது?
சரியான விடை உத்தரகண்ட். அடுத்த கேள்வி, இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளருக்கு பதவிப் பிரமாணம் அளித்தவர் யார்? C A G, Comptroller and Auditor General of India. தலைமை கணக்கு தணிக்கையாளருக்கு பதவி பிரமாணம் அளித்தவர் யார்? இந்தியாவின் பிரதமர். அடுத்த கேள்வி, மிஸ் டூரிசம் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரீடம் வென்றவர் யார்? இதற்கான சரியான விடை மனோஜ். கமெண்டில் சொல்லவும் இதற்கு சரியான விடை. இந்தியா காரிகாம் உச்சி மாநாட்டின் இரண்டாவது பதிப்பு எந்த இடத்தில் நடைபெற்றது? சரியான விடை கயானா. இந்த இந்த கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்து விட்டோம். ஸோ ஸோ இந்த கொஸ்டின் ஒன்று இருக்குது. ஆசிய வளர்ச்சி வங்கி, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க், அதன் நிதித்துறையை வலுப்படுத்த எந்த நாட்டை ஆதரிக்க இருநூறு மில்லியன் டாலர் கொள்கை அடிப்படையிலான கடனுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது? இதற்கான சரியான விடை இலங்கை. அடுத்த கேள்வி பக்கம் போகிறோம். இம்மாதம் ரெண்டா இருபத்தி அஞ்சாம் தேதி புது டில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் ஐசிஏ உலகளாவிய கூட்டுறவு மாநாட்டை யார் தொடங்கி வைப்பார்கள்? சரியான விடை இந்தியா பிரதமர் நரேந்திர மோடி. எல்லை தாண்டிய பரிவர்த்தனைகளில் உள்ளூர் நாணயங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்க ஆர்பிஐ மற்றும் எந்த நாட்டின் நாணய ஆணையம் பரிந்துரவு பரிந்துணர்வு ஒப்பந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்தின? சரியான விடை மாலத்தீவுகள், மால்தீவ்ஸ். மாலத்தீவில் ஜனாதிபதி டாக்டர் முகமது முயிசு தலைமையிலான அரசாங்கம் எந்த அரசியலமைப்பு திருத்தங்களை நிறைவேற்றியது? சரியான விடை ஆறாவது திருத்தங்கள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆஸ்திரேலிய மண்ணில் வெளிநாடுகளில் அதிக ரன்கள் எடுத்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் யார்? இதற்கான சரியான விடை ரிஷப் பந்த். அடுத்த கேள்வி, சரி, நவம்பர் இருபத்தி நாலில் எந்த நாடு சர்வதேச சோலார் கூட்டணியின் நூற்றி நாலாவது முழு உறுப்பினராக மாறியுள்ளது? யா முழு உறுப்பினராக சேர்க்கப்பட்டது? அது அர்மீனியா, அர்மேனியா நாடு. அடுத்தது, அறுநூற்றி எண்பது டன் வாழைப்பழங்களை ஏற்றி செல்லும் முதல் வாழைப்பழ ஏற்றுமதி ரயிலை ஆந்திர பிரதேசத்தில் உள்ள தாடிபத்ரியிலிருந்து எந்த ரயில்வே தொடங்கியுள்ளது? சரியான விடை தெற்கு தென் மத்திய ரயில்வே, சவுத் சென்ட்ரல் ரயில்வே. அடுத்த கேள்வி, ஒன்பதாவது அமுர் பால்கன் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்பட்டது? சரியான விடை மணிப்பூர்.
அஸ்ஸாமின் மாவட்டமான கரீம்கஞ்ச் எந்த பெயரில் கரீம்கஞ்ச் என்ற பெயரை வேறொரு பெயராக மாற்றப்பட்டது? அந்த பெயர் என்ன? ஸ்ரீபூமி. அடுத்த கேள்வி, போர்ட் பிளேயர் என என்ன பெயரிடப்படும்? அந்தமான் நிக்கோபாருடைய தலைநகரமான போர்ட் பிளேயருடைய பெயரை எந்த மா பெயராக மாற்றப்பட்டது? சரியான விடை ஸ்ரீ விஜயபுரம். அடுத்த கேள்வி, தேசிய பால் தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? அது யாரை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படு அனுசரிக்கப்படுகிறது என்பதா என்பது இந்தியாவின் மென்மை புரட்சியின் தந்தை doctor Verghese Kurien. Correct answer November இருபத்தி ஆறு. அடுத்த கேள்வி, ஈடன் கார்டன்ஸ் எந்த மட மகளிர் லெஜெண்டரி கிரிக்கெட் வீரரை அர்ப்பணிப்புடன் கௌரவிக்க அதனுடைய ஸ்டாண்டை ஸ்டாண்ட் ஆடியன்ஸ் பார்க்குறாங்க இல்லையா, அந்த ஸ்டேடிக்குள்ளே ஸ்டேடியத்துக்குள்ளே உக்காந்து ஒவ்வொரு ஜோன் ஜோன் வைஸாக பிரிச்சிருப்பாங்க. அந்த ஜோனுடைய பேரை லெஜெண்டரி கிரிக்கெட்டுடைய வீரருடைய பேர் வந்து போடப்பட்டது, எழுதப்பட்டது. அது வந்து ஜூலன் கோஸ்வாமி. ஸோ இத்துடன் thank you and best wishes. இத்துடன் இந்த கொஸ்டின் ஆன்சர் கேள்வி கேள்வியுடைய வார கரண்ட் அஃபேர் முடிய முடிவுக்கு வந்தது. ஸோ கண்டிப்பாக Examali Current Affairs சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், அப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்டுங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்களுக்கும் அனுப்புங்க. யார் யாரோ இந்த கோச்சிங்ஸு எல்லாம் ரெடி.